அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்வாண்டு புனித ஹஜ் பயணத்திற்கு விண்ணப்பம் செய்து குலுக்கல் முறையிலே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வெளிநாடுகளிலிருந்து விண்ணப்பித்திருக்கும் நம்முடைய அருமை சகோதரர்கள், சகோதரிகள் விமான பயணம் மேற்கொள்வதற்கு ஒரு மாத காலத்திற்கு முன்பாகவே அவரவர்களுடைய ஒரிஜினல் பாஸ்போர்ட்டுகளை இங்கே சென்னை ஹஜ் கமிட்டியிலே ஒப்படைக்க வேண்டும் என்றும், விமான பயணத்திற்கு தேதிக்கு காத்திருந்து அதற்கு பிறகு பயணம் புறப்பட வேண்டும் என்கின்ற நடைமுறையிலே பெரிய சிக்கல் ஏற்பட்டிருப்பதை நம்முடைய அருமை சகோதரிகள் அண்மையிலே நான் உம்ரா பயணம் சென்றிருந்த போது விளக்கி சொல்லியிருந்தார்கள். அதற்கு மிக முக்கியமான காரணம், விமான பயணம் புறப்படுவதற்கு ஒரு மாத காலத்திற்கு முன்பாகவே சென்னை வந்து ஒரிஜினல் பாஸ்போர்ட்டுகளை ஒப்படைத்துவிட்டு பயணத்திற்காக அந்த ஒரு மாத காலம் காத்திருந்து அதற்கு பிறகு ஹஜ்ஜுக்கு பயணம் புறப்பட்டு சென்று அடுத்து ஒரு மாத காலம் அங்கே கழிக்க வேண்டிய இந்த சூழ்நிலையில் 2 மாதங்களுக்கும் மேற்பட்ட வகையிலே விடுமுறை பெற்றால்தான் இந்த காரியங்களை முறையாக செய்து முடிக்க முடியும். அப்படி இருக்க 2 மாதங்களுக்கு மேலாக விடுமுறை பெறுவது என்பது வழக்கத்தில் மிகவும் சிக்கலாக இருக்கிறது என்பதனை நம்மிடத்தில் எடுத்துச் சொன்னார்கள். உடனடியாக ஹஜ்ஜு கமிட்டியினுடைய தமிழ்நாடு உயர்நிலை செயலாளர் நம்முடைய அருமை சகோதரர் சித்திக் IAS அவர்களோடு தொடர்பு கொண்டு என்னுடைய உம்ரா பயணத்தையும் முடித்துவிட்டு வந்து அவருக்கு கடிதம் மூலமாகவும் அதே நேரத்தில் அரசுக்கும் தெரியப்படுத்துவதின் அவசியம் என்பதனை அறிந்து நாம் நம்முடைய முயற்சிகளை மேற்கொண்டோம். இப்பொழுது விமான பயணத்திற்கு ஒரு வார காலத்திற்கு முன்பாக வந்து ஒரிஜினல் பாஸ்போர்ட்டுகளை வழங்கினால் போதும், அதற்கு இடையே பாஸ்போர்ட்டுகளினுடைய ஜெராக்ஸ் காப்பியிலே கையொப்பமிட்டு இங்கே ஹஜ் கமிட்டி அலுவலகத்தில் ஒப்படைத்தால் போதுமானது என்கிற அறிவிப்பினை இப்பொழுது தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி அறிவித்திருக்கிறது. நம்முடைய வேண்டுகோளை ஏற்று இதுபோன்று நீண்ட விடுப்பை எடுத்து வந்துதான் ஆக வேண்டும் என்கின்ற சிக்கலிலிருந்து நம்மவர்களுக்கு ஒரு விதிவிலக்காக இந்த அறிவிப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. எனவே இந்த வேண்டுகோளை ஏற்று எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டதற்கு பிறகு தகுந்த பரிசீலனை செய்து தமிழ்நாடு அரசினுடைய ஹஜ் கமிட்டியின் உயர்நிலை செயலாளர் சித்திக் IAS அவர்களுடைய பரிசீலனையில் மத்திய ஹஜ் கமிட்டிக்கு வேண்டுகோள் விடுக்கப்பட்டு அந்த வேண்டுகோளும் ஏற்கப்பட்ட நிலையில் இப்பொழுது அதற்கு ஒரு சுமூக தீர்வு ஏற்பட்டிருக்கிறது. எனவே வெளிநாடுகளிலிருந்து ஹஜ்ஜுக்கு விண்ணப்பித்து குலுக்கல் முறையிலே தேர்ந்தெடுக்கப்பட்டு பயணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர்கள் சகோதரிகள் அவசரப்பட்டு வந்து ஒரிஜினல் பாஸ்போர்ட்டை கொடுத்துவிட்டு பயணத்திற்காக காத்திருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லாத இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி விமான பயண தேதி முடிவான பிறகு ஒரு வாரத்திற்கு முன்பாக வந்தால் போதும் என்கிற வகையிலே பாஸ்போர்ட்டுகளை இங்கே வந்து வழங்கலாம் என்கிற அனுமதி கிடைத்திருக்கிறது. அதனை பயன்படுத்தி கொண்டு எந்த சங்கடத்திற்கும் ஆளாகாமல் இந்த அனுமதியை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு அருமை சகோதர சகோதரிகளுக்கு இவ்வாண்டு புனித ஹஜ்ஜை மேற்கொள்ளக்கூடிய உங்களுக்கு என்னுடைய அன்பான தகவலை தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்கொண்டுள்ள விவரங்கள் எதுவும் தேவைப்பட்டால் அதற்கான எந்த விதமான ஒத்துழைப்பும் தேவை என்றால் என்னை நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.